அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு பிடிச்ச தெய்வம், குல தெய்வம், இஷ்ட தெய்வம், அப்படி பல வகை தெய்வங்கள் இருக்குது. நம்ம ஒவ்வொருத்தருக்குமே நிறைவேறாத ஆசைகள், நீண்ட நாள் பிரார்த்தனைகள் அப்படின்னு ஒரு லிஸ்டே இருக்குங்க இல்லையா? நாம நம்முடைய ஆசைகளும் பிரார்த்தனைகளும் நிறைவேற கடவுள்கிட்ட போயிட்டு ரொம்ப நேரம் பிரார்த்தனை பண்ணுவோம். அப்படி பிரார்த்தனை பண்ணும்போது நம்மளை அறியாமலேயே சில நேரங்கள்ல நம்ம கண்களில் இருந்து கண்ணீர் வரும். அது ஏன் வருது, அப்படி வருவது நல்லதா, அப்படி வரலாமா அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது கண்களில் கண்ணீர் வருவதால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. நான் கொடுக்கிற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வரும். நீங்களும் அதை பார்த்து பயன்பெறலாம். வாங்க இப்ப பதிவை பார்க்கலாம். இப்ப நம்ம கடவுள்கிட்ட போகிறோம், கோவிலுக்கு போகிறோம். உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் அது விநாயகராக இருக்கலாம், இல்ல முருகனாக இருக்கலாம், இல்ல அம்மனாக கூட இருக்கலாம், பெருமாளாக இருக்கலாம், இல்ல இயேசு கிறிஸ்துவாக கூட இருக்கலாம். எந்த ஒரு மதமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் என்பது நம்ம கண்ணுக்கு தெரியாது. நம்ம அதுக்கு மேல அது மேல அளவுக்கு அதிகமாக ஒரு நம்பிக்கை வச்சிருக்கோம் இல்லையா? நமக்கு மீறிய ஒரு சக்தி பாத்தீங்கன்னா அது தெய்வம் தான். நம்மளால அறிவால ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும், என் கல்வியால ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும் அப்படின்னு நம்மள நாமே நினைச்சிட்டு போயிட்டு இருப்போம். ஒரு காலகட்டத்துக்கு மேல, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல அப்புறம் இல்ல என்னால முடியல, அவ்வளவுதான், நான் படிச்சிருந்தாலும் என்ன அறிவு இருந்தாலும் இந்த விஷயத்துல சாதிக்க முடியல அப்படின்னு தான் கடவுள் அப்படின்னு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயத்த நம்மளாலே உணர முடியும். நமக்கு மேற்பட்ட சக்தி ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறத நம்மால உணர முடியுங்க. அந்த சூழ்நிலையில தான் நாம கோவிலுக்கு போவோம் இல்லையா? மனிதனால் முடிந்த அளவுக்கு ஓடிட்டு இருப்போம். அப்படி ஓடி நம்ம டயர்டாகி முடியல அப்படின்னு போதுதான் கடவுளே எனக்கு உதவி பண்ணுங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க தெய்வமே அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுவோம். இது மனிதர்களாகிய பிறந்த நாம எல்லோருடையுமே இருக்கக்கூடிய ஒரு இயல்புதான்ங்க. எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, கடவுள்கிட்ட போயிட்டு நீண்ட நாள் பிரார்த்தனை, நீண்ட நாள் கோரிக்கை வச்சு பிரார்த்தனை பண்ணும்போது நம்மளை அறியாமலேயே கண்கள்ல கண்ணீர் வரும். இதுல நிறைய பேருக்கு இந்த அனுபவம் இருக்கு. அன்பர்களே, எனக்கும் இந்த அனுபவம் இருக்குதுங்க. உங்களில் எத்தனை பேருக்கு கடவுளிடம் பிரார்த்தனை பண்ணும்போது இப்படி கண்களில் உங்களை அறியாமலேயே கண்ணீர் வந்திருக்கு? நீங்களும் அதை உணர்ந்திருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. நீங்க உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் இல்ல உங்களோட குல தெய்வத்துக்கு போறீங்க, அன்னைக்கு சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம், தீபாராதனை காட்டி யதார்ச்சியாக நடக்கிறது அப்படின்னா உங்களுக்கே கடவுள் ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இருக்குங்க. என்னுடைய பக்தன் வந்திருக்கான், அவனுக்காக இந்த தீபாராதனை செய்யுங்க, அந்த மாதிரி சூழ்நிலை உங்களுக்குள்ள உருவாகுங்க.
நீங்க வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்தலத்துக்கு போறீங்க, ஆனா நீங்க ஒரு சாதாரண பக்தனாகத்தான் போறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்துல கூட கடவுளுக்கு தீபாராதனை காட்டுறாங்க, ஒரு அபிஷேகம் முடிஞ்சு கோவிலில் உள்ள ஆலயமணி நன்றாக பலமாக அடிக்குது அப்படின்னா நீங்க அந்த நேரத்துல கடுமையா பிரார்த்தனை பண்றீங்க அப்படின்னாலும் அந்த பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்ற மாதிரியே நீங்க உணர்வதற்குரிய சந்தர்ப்பமும் நிறைய நடந்திருக்கும். அந்த சந்தர்ப்பங்கள்ல உங்களோட கண்களிலிருந்து கண்ணீர் கண்டிப்பாக வருங்க. இது வந்து ஆனந்த கண்ணீர் அப்படின்னு சொல்லலாம், இல்ல பக்தியால முக்தி பெற்ற கண்ணீர் அப்படின்னு சொல்லலாங்க. கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது பெரும்பாலும் மனம் உருகி நம்ம பிரார்த்தனை பண்ணணும். அந்த மனம் உருகும் போது அந்த எண்ணம் சிந்தனை எல்லாமே ஒரே நிலையாகும். கடவுளே நீங்க தான் எல்லாமே, உங்களை நம்பிதான் வந்திருக்கேன், இதுக்கு பின்னாடி நான் யாரையும் நம்பல, எனக்கு அப்புறம் இந்த பிரபஞ்சத்துல நீங்க தான் இருக்கீங்க, உங்களை மீறி எந்த ஒரு சக்தியும் இல்ல, நீங்களே எனக்கு பார்த்து செய்யுங்க அப்படின்னோம்னா நம்ம கண்கள்ல தானாக கண்ணீர் வந்துரும். அப்படி மனம் உருகி நம்ம கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது அந்த பிரார்த்தனை நிறைவேறும் அப்படின்னு ஒரு சகுனங்கள் வந்து நமக்கு தீபத்தினாலேயோ இல்ல அந்த ஆலயமணியாகவோ இல்ல வேற யாராவது ஒரு முறையில கடவுள் மேல வச்சிருக்க பூக்கள் தானாக கீழே உதிரும் போது கூட உங்களோட பிரார்த்தனை நிறைவேறும் அப்படின்னு ஒரு சகுனங்கள் உங்க மனதிற்குள்ளேயே உறுத்துங்க. அதே போல சந்தர்ப்பங்கள் ஏற்படும் போது நம்மளை அறியாமல் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணும் போதும் நம்ம கண்ணிலிருந்து கண்ணீர் வரும். இந்த கண்ணீர் வந்து பிரார்த்தனை பண்ணும் போது வந்துடுச்சு அப்படின்னா நீங்க கடவுள்கிட்ட மனதார ஒரு நிலையோடு இருக்கீங்க, உங்களது பிரார்த்தனை முழுமையா கடவுள் ஏத்துக்கிட்டாரு, கடவுளுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த இணைப்பு வந்து உண்மையா இருக்கு, ரொம்பவும் தூய்மையா இருக்கு அப்படின்னு அர்த்தங்க. இது மாதிரி பெரும்பாலும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணும் போது கண்ணீரோட மனமுருகி ஒரு நிலையோட நீங்க பிரார்த்தனை பண்ணினீங்க அப்படின்னா முழுமையா மிக விரைவில் அது வந்து நிறைவேறும் அப்படின்னு அர்த்தம். கடவுள்கிட்ட போனதும் ஒரு 2 நிமிஷம் தான் நம்மளை நிக்க வைப்பாங்க. திருப்பதில எல்லாம் போனோம் அப்படின்னா 2 செகண்ட் தான், அதுக்குள்ளேயுமே போங்க போங்கன்னு நம்மளை அனுப்பிச்சுடுவாங்க. சோ அந்த அளவுக்கு நம்மளை வேகமா போக சொல்லுவாங்கங்க. ஏன்னா நமக்கு பின்னாடி 1000 பேர் நிப்பாங்க இல்லையா, இப்படி 1000 பேரும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும் இல்லையா, அதனால உடனே நம்மளை போங்கன்னு சொல்லிடுவாங்க. அந்த 2 செகண்ட் இல்ல 3 செகண்ட்ல நீங்க பிரார்த்தனை பண்றது நிறைவேறும் அப்படின்றது ஒரு சகுனங்கள், ஒரு சிக்னல் போல கிடைச்சது அப்படின்னாலே உங்க மனசு எந்த அளவுக்கு சந்தோஷப்படும். அந்த சந்தோஷத்தினுடைய வெளிப்பாடு வந்து கண்ணீராகவோ இல்ல ஒரு சின்ன புன்னகையாகவோ வெளிப்படலாம். அதுல வந்து கண்ணீர் நமக்கு பெரும்பாலும் உடனடியாகவே தொடச்சிடுவோம், அது போயிடுங்க. ஆனா புன்னகை வந்து எல்லோருக்குமே அது தெரியும். இந்த கண்ணீரின் வெளிப்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா நம்முடைய பிரார்த்தனையை கடவுள் ஏத்துக்கிட்டாரு, அதுக்கான பலன் நமக்கு கூடிய சீக்கிரத்துல நமக்கு தரப்போறாரு அப்படிங்கிறது ஒரு அடையாளமாகத்தான் நமக்கு அந்த பூவையே இல்ல ஆலயமணி அடிக்கும் சத்தத்திலே நாம வந்து அதை வந்து தெரிஞ்சுக்கலாங்க. இன்னும் பல விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த நேரத்துல தான் உங்களோட போன் ரிங் ஆகும், இல்ல திடீரென நமக்கு மெசேஜ் டோன் கேட்கும், இல்ல ஒரு புனிதமான ஒரு சத்தம், புனிதமான சகுனங்கள் ஏற்படும். அந்த சமயத்துலதான் கண்ணீர் வரும். மனம் உருகி நீங்க கடவுள்கிட்ட வேண்டும் போது கண்ணீர் வரும். அப்படி கண்ணீர் வந்தது அப்படின்னா கடவுள்கிட்ட உங்களோட உண்மையான பிரார்த்தனையை வெளிப்படுத்திட்டீங்க அப்படின்னு அர்த்தங்க. கடவுளுக்கும் உங்களுக்கும் உள்ள ஒரு இணைப்பு வந்து தூய்மையா பரிசுத்தமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அன்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் என நினைக்கிறேன். நீங்க யாராவது கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது இந்த மாதிரி கண்ணீர் வந்திருக்கிறதா? அப்படி வந்திருந்தால் கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவிட்டுட்டு உங்க நண்பர்கள் உங்க உறவினர்கள் அனைவருக்குமே பதிவை ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நன்றி.